ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரைடே ஈவினிங் ஒரு மினி vlog பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து ஒரு கேக் டெலிவரி இருக்குது. காலையிலே கேக் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் செட் பண்ண வச்சாச்சு. நேம் மட்டும் ரைட் பண்ணாமல் இருந்துச்சு, அதையுமே ரைட் பண்ணி பேக் பண்ணிட்டேன். இது வந்து ஹாஃப் கேஜி பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவரில் பண்ணியிருந்த கேக்கு. இது ஒருத்தவங்க ஆனிவர்சரிக்காக ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதையுமே சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஹாஃப் கேஜி ப்ரௌனியும் ஹாஃப் கேஜி பிளாண்டியுமே ஆர்டர் இருந்துச்சு. அதையுமே சூப்பராக ரெடி பண்ணி கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் பேக் பண்ணிட்டேன். இந்த பிளாண்டியில் சைட்ஸ் எல்லாம் கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம சூப்பராக இருந்துச்சு. உண்மையாகவே ஒயிட் சாக்லேட் ப்ரௌனி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்குள்ள கேக் ஆர்டர்ஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மகரிப் தொழுதுட்டு சரி மழை பெஞ்சனால 2 நாளாக மாடிக்கே போகலையே, இந்த ட்ராகன் பழம் பழுத்துச்சா என்னையா பார்க்குறதுக்காக மாடிக்கு வந்திருந்தேன். நான் நினச்ச மாதிரியே பழுத்துருச்சு. சரி இதுக்கு மேலே நம்ம விட்டு வச்சோம் அப்படின்னா அணில் பிள்ளை சாப்பிட்ரும், அதனால் சரி பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பறிச்சிட்டேன். இந்த ட்ராகன் செடி வச்சு 4-5 வருஷம் ஆச்சு. வருஷத்துக்கு ஒரே ஒரு பழம்தான் பழுக்கும். ரீசெண்டாக வந்து ஒரு 15 நாளைக்கு முன்னாடி ஒரு ட்ராகன் வந்து பறித்தோம். அது வந்து காயாக இருக்கும் போதே பறித்து 2 நாள் கழித்து பழுத்துருச்சு. அதுக்கப்புறம் தான் கட் பண்ணி சாப்பிட்டோம். இது வந்து நல்லா பழுத்ததுக்கப்புறம் தான் பறிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அதே மாதிரி செடியில் நல்லா பழுத்ததுக்கப்புறம் பறிச்சாச்சு. செம்ம சூப்பராக இருந்துச்சு. கடையில் என்ன தான் ட்ராகன் பழம் வாங்கி சாப்பிட்டாலும் அந்த வீட்டில் ஆர்கானிக்காக விளையக்கூடிய ட்ராகன் பழம் வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். ட்ராகன் செடி வளர்க்குறதுக்கு நிறையா பராமரிப்பு அவசியம் இல்லை. நல்லா வெயில் இருக்க இடத்துல வச்சு விட்டுட்டு டெய்லி தண்ணி ஊற்றினாலே போதும், நமக்கு இந்த மாதிரி நல்ல ஈல்டு கொடுக்கும். நீங்களும் வீட்டில் ட்ராகன் செடி வளர்த்து பயன்பெறுங்க. Thanks for வாட்சிங்.